Actor Ajith and Vijay இப்ப நடிச்சிட்டு இருக்க படங்களோட டிஜிட்டல் உரிமையை ஒரே கம்பெனி வாங்கி இருக்கிறது அப்படின்றது ஏற்கனவே வந்த தகவல் தான். பட் இந்த ரெண்டு படத்துக்கும் எத்தனை கோடி வித்தியாசம் அப்படின்னு தான் இப்போ ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. தமிழ் இண்டஸ்ட்ரியில மாஸ் நடிகர்களா இருக்கிற அஜித் விஜய் ரெண்டு பேரோட படங்களும் பிரம்மாண்டமா உருவாகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அத ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு திருவிழா மாதிரி தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஜித் விஜய் அப்படின்னு ரெண்டு படங்களுக்குமே ஓபனிங் வசூலும் அதிகமா தான் இருக்கும். இப்போ அதுக்கேத்த மாதிரி வியாபாரமும் இருக்கும்ல, அது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நிலையில தான் அஜித் இப்போ விடாமுயற்சி, குட் பேட் அக்லி அப்படின்னு ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்காரு. குட் பேட் அக்லி படத்தோட டிஜிட்டல் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் 95 கோடிக்கு வாங்கி இருக்கிறாங்களாம். இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் படப்பிடிப்பே இன்னமும் முடிவடையாத நிலையில அதுக்குள்ளேயே பிசினஸ் தொடங்கிருச்சு அப்படின்றதான் இப்போ ரொம்பவே ஆச்சரியமான தகவலா இருக்கு. அதே மாதிரி தளபதி விஜய் நடிச்சிட்டு இருக்க கோட் படத்தினுடைய டிஜிட்டல் ரிலீஸ் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்குதான். அதுவும் 110 கோடிக்கு. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு படத்துக்கான வித்தியாசம் 15 கோடி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இதுதான் இப்போ பரபரப்பா சோசியல் மீடியால பேசப்படுற விஷயமாவும் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க.